என் பெயர் சா சாக்ஷி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். கேடு விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கல்வியின் சிறப்பு. ஆயிரம் ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலையினை கட்டுவது சால சிறந்த என்றார் பாரதியார். மனிதர் உயிர் வாழ்வதற்கு உணவு எவ்வளவு அவசியமோ அதே போன்று நம் அறிவை வளர்த்து கொள்ள கல்வி அவசியம். பிச்சை புகினும் கற்கை நன்று என்கிறார் ஔவையார். மனித வாழ்க்கையில் உயர்வான எண்ணங்களும் உன்னதமான குணங்களும் நம்முள் உயர வேண்டுமாயின் கல்வி அவசியமாகும். வாழ்க்கை என்ற வீட்டில் கல்வி என்ற விளக்கு எரிந்தால்தான் நமது வாழ்வானது பிரகாசிக்கும். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்கிறார் பிளாட்டோ. கல்வியால் தாழ்ந்தவர்கள் எவரும் இல்லை. அப்துல் கலாம், அம்பேத்கர், கல்பனா சாவ்லா என பல சாதனை மனிதர்கள் கல்வியால் உயர்ந்தவர்களே. அத்தகைய கல்வியை நாம் சிறப்புற கற்று வாழ்வில் வெற்றி அடைவோம். நன்றி.